சங்கல்பம் இது நம்ம குடும்பத்துக்கு இந்த பூஜை பலன் பூர்ணமா வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்கு தான். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சங்கல்பம் பண்ணிட்டு தான் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணா கூட சங்கல்பம் பண்ணிட்டு தான் பண்ணுவான். எதுக்காக அப்படின்னா அந்த பூஜை பலன் ஸ்வீகரணம் பண்றது, அந்த பூஜை பலன் பூர்ணமா நமக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக தான் எந்த ஒரு விஷயத்துக்கும் சங்கல்பம் பண்றது. சங்கல்பம் அப்படிங்கிறது அறிவிக்கிறது. எது அறிவிக்கிறது? சுவாமிக்கு நம்ம தெரிவிக்கிறது, நம்மளுடைய கோரிக்கைகளை தெரிவிச்சாதான் சுவாமிக்கு தெரியுமா அப்படின்னா அவருக்கு எல்லாமே தெரியும்.
இது என்ன வரவே இல்லை. இது வாட்ஸ்அப் ஃபைன் கரெக்ட்.
நம்ம மனப்பூர்வமா வேண்டினாதான் சுவாமிக்கு தெரியுமா, நம்ம மனசுல இருக்கிறது அவருக்கு தெரியாதா அப்படின்னா அவருக்கு எல்லாமே தெரியுமா.
நேற்று கூட லொக்கேஷன் அனுப்பிச்சேனடா, காலையில் கூட லொக்கேஷன் அனுப்பிச்சேன்.
நான் சொல்லல, மாணிக்க வாசகர் சொல்றார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, அவருக்கு எல்லாமே தெரியுமா.
என்னன்னு சேவ் பண்ணி வச்சுக்கிற?
ஆனா அடுத்த லைன் என்ன சொல்றார், வேண்ட முழுதும் தருவோய் என்றார். வேண்டுகிறோம் ஏன் அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு பசிக்கும் பொழுதுதான் பால் வச்சா குடிக்கும். நீங்க பசி இல்லாதப்போ என்னதான் போய் திணிச்சாலும் பால் குடிக்காது. பசிக்கும் பொழுதுதான் அந்த குழந்தைக்கு அந்த பாலோட அருமை தெரியுமா. அது போல நமக்கு ஒரு விஷயம் நமக்கு தேவைப்பட்டு நமக்கு அது கிடைச்சாதான் அதனுடைய அருமை நமக்கு தெரியும். அதனாலதான் சங்கல்பம் கம்பல்சரி பண்ணணும். சங்கல்பம் நமக்கு என்ன தேவையோ சுவாமிகிட்ட கேட்கறது, உரிமையா கேட்கறது. நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம கேட்போம் இல்லையா, இந்த மாதிரி நம்ம அப்பா அம்மா கிட்ட லோக மாதா லோகபிதா வாகர்த்தாபிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிவர்த்தையே ஜெகத பிதரௌ வந்தே.
வாது வாது காசு 9000 வரும்.
இந்த லோகத்துக்கே அப்பா அம்மா வாதான். ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரனுட்டு நமக்கு என்ன தேவையோ உரிமையா கேட்டு வாங்கிக்கலாம்.
எனக்கு அதான் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது.